Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஜூஸியாக ஒரு தேன் மிட்டாய் எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்ல போகிறேன். எனக்கு வந்து ஃபுட் கலர் வந்து எல்லோ கலர் தாங்க கிடச்சிச்சு. அதனால் எல்லோ கலர் போட்டு தேன் மிட்டாய் வந்து செஞ்சுருக்கேன். ஒரு ஒரு டென் மினிட்ஸ் தான் ஆச்சு எனக்கு. இதில் வந்து பாருங்கள், ரொம்ப ஜூஸாக நல்லாவே ஊறிருக்கு பாருங்கள். இந்த சர்க்கரை பாகு வந்து நல்லாவே ஊறிருக்கு, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் வந்து நல்லா சாப்பிட்டோம். இதுக்கு வந்து இட்லி மாவு வந்து எடுத்திருக்கேன், ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது, சர்க்கரை, அப்புறம் கொஞ்சமாக வந்து சோடாப்பு, ஃபுட் கலரு. எனக்கு வந்து எல்லோ கலர் தாங்க கிடச்சிது. மூணே மூணு ஏலக்காய் மட்டும். ஃபஸ்ட்டு அந்த ஃபுட் கலரை வந்து எடுத்து அந்த இட்லி மாவில் வந்து கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே வந்து எல்லா மாவுலேயும் மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது அந்த சோடாப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதையும் வந்து அதில் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கணுங்க, அப்போ தான் வந்து எண்ணெயில் போடுறப்ப நல்லா புஃப்னு வரும். சோடாப்பு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் விட்டு அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் போடலாம். ஏன்னா அப்போ தான் வந்து நல்லா உப்பி அந்த தேன் மிட்டாய் எண்ணெயில் போடுறப்ப நல்லா உப்பி பெருசாக வரும். இப்போ வந்து ஒரு கப்பு சர்க்கரை வந்து போட்டிருக்கேன். அந்த சர்க்கரை வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி விடணும். நான் ஒரு கப்பு விட்டேங்க. ஒரு கப்பு சர்க்கரைக்கு ஒரு கப் தண்ணி விட்டேன். கரெக்டான அளவாக இருந்தது. இது வந்து நம்ம அடுப்பில் வச்சு சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். மிக்ஸ் ஆயிடுச்சு பாருங்க, நல்லா சர்க்கரை வந்து மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஏலக்காய் தட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து போட போகிறேன். அடுத்தது இந்த ஃபுட்டு கலர் இருக்குது பார்த்தீங்களா, இதுலேயும் கொஞ்சம் போடணும். ஏன்னா அதில் வந்து லைட்டாக தான் இருக்கும், இதுலேயும் கொஞ்சம் கலர் போட்டால் நல்லாயிருக்கும். மோஸ்ட்லி எல்லாரும் அந்த ஆரஞ்சு கலர் வந்து போடுவாங்க. எனக்கு வந்து எல்லோ கலர் தான் இருந்துச்சு எங்கள் வீட்டில், அதனால நான் எல்லோ கலர் போடுறேங்க. இந்த மாதிரி போட்டு நல்லாவே வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடலாம். அதுக்கு முன்னாடி கம்பி பதம் வரணும்னு அவசியம் இல்லைங்க. லைட்டாக கையில் தொட்டு பார்த்தா பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா போதும். அதே சமயத்தில் இந்த பக்கம் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். இது வந்து தொட்டு பார்த்தா இந்த மாதிரி எண்ணெய் வந்து நம்ம தொட்டால் ஒரு பிசு பிசு தன்மை இருக்கும் இல்லையா, அதே மாதிரி இதிலும் வந்து இருந்துட்டா ஓகே. பாகு வந்து எடுத்து வேற பாத்திரத்துல மாற்றி வச்சுக்கலாங்க. அடுத்தது வந்து நாம் அந்த இட்லி மாவு வந்து தேன் மிட்டாயை எப்படி வந்து பண்றதுன்னு நான் சொல்ல போறேன். இப்போ இந்த பாத்திரத்துல தான் வந்து கொஞ்சம் குழியா இருக்கிற பாத்திரத்துல பாகு வந்து ஊத்துறேன். அப்பதான் வந்து அது தேன் மிட்டாய் வந்து வெந்து வரப்ப இதுல போட போட்டா ஊறுங்க. பாருங்க, மிதமான சூடு. இந்த மாதிரி கை வச்சு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அனல் லைட்டா வரும். அப்படிதான் வந்து போடணுங்க. நான் வந்து நான் ஸ்பூன் எடுத்து ஸ்பூன்ல தான் போடுறேன். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா விடலாம். அப்போதான் சின்ன சின்னதா வந்து நல்லா வருங்க.
பாருங்கள், நான் விட்டுட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதே இதே மாதிரி வந்து விடலாம். எனக்கு வந்து ஒன்று பெருசாக ஒன்று சின்னதாக வந்துச்சுங்க. ஏன்னா வந்து ஸ்பூனில் வந்து எனக்கு கரெக்டாக எனக்கு விட வரல. ஆனால் ரெண்டாவது டைம் போடுறப்ப நல்லா எனக்கு கரெக்டாக வந்துருச்சு. பாருங்கள், நல்லா உப்பி பெருசாக வந்திருக்குங்க. அந்த இட்லி நம்ம ஊற்றுவோம் இல்லையா, அதே மாதிரி சூப்பராக வந்திருக்கு. ஃப்ரெஷ்ஷான மாவு தான் எடுக்கணும். இல்லைன்னா வந்து ஒரு நாள் ஆன மாவும் எடுக்கலாம். எடுத்தால் என்னன்னா அந்த புளிப்புத்தன்மை வந்து கொஞ்சம் இருக்குங்க. அதனால தான் வந்து ஃப்ரெஷ்ஷான மாவு வந்து எடுக்க சொல்கிறோம். அதில் லைட்டாக சோடா போட்டோன்னே இந்த மாதிரி நல்லாவே உப்பி உப்பி நல்லா பெருசாக வரும். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு வேக வச்சிடலாம். எடுத்து போட்டாச்சு. இப்போ வந்து அந்த பாகில் வந்து போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊறின உடனே சாப்பிட்டா எப்படி இருக்குன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஆனால் உள்ள ஜூஸாக இருக்குங்க. நல்லாவே ஒரு ஒன் ஹவர் விட்டதுக்கப்புறம் நல்லா சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஜூஸியாக சூப்பராக இருக்கும். டேஸ்ட் பண்ணி டேஸ்ட் பண்ணி பாருங்க. பாருங்க, நான் எல்லாமே எடுத்து நான் போட்டு ஊற வச்சாச்சு. ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் வந்து எடுத்து உங்களுக்கு வந்து தனியாக வந்து காமிக்கிறேன். டென் மினிட்ஸ் ஊறட்டும். கண்டிப்பாக இந்த தேன் மிட்டாய் செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியும் கூட. கடையில் வந்து தேன் மிட்டாய் தேன் மிட்டாய்ன்னு வாங்கினா வந்து அந்த பாகு வேற மாதிரி இருக்கும். நம்ம வீட்லேயே செய்யறது டெய்லியும் செய்யலாம். அங்கே பாருங்க, சூப்பராக ஒரு எல்லோ கலரில் சூப்பராக ஒரு தேன் மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. என்னோட டிஷ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஈஸியான ரெசிபிஸ் தான் நான் போட்டுட்ருக்கேன். வித்தவுட் மசாலாவில் நிறைய ரெசிபி போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள். Thank you so much. Thank you for வாட்சிங்.